இந்த பூவை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து ஆண்களோட பிறப்புறுப்பு மாதிரியே இருக்கு பாருங்க. அதனால இது ஆண்களுக்கு இந்த காயை சமைச்சு சாப்பிடும்போது ஆண்மை பெருக்குன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கு. இது இந்த தம்பட்டை ஒரு பூவை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இது வந்து எப்படி இருக்கு பாருங்க, இது ஆண்குறி மாதிரியே இருக்கு. இதை சாப்பிடும்போது ஆண்களுக்கு சமைச்சு கொடுக்கும்போது ஆண்மை பெருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் நீலி அபராஜிதா பார்த்துருப்பீங்க. இங்க பாருங்க, நீலி அபராஜிதா வந்து பெண்களுக்கு உகந்த ஒரு பூன்னு சொல்றாங்க. இது பாருங்க, இதுவும் பெண் உறுப்பு மாதிரியே இருக்கும் பாருங்க. சிங்கிள் பெட்டல இன்னும் நல்லா தெரியும். பெண் உறுப்பு மாதிரி இருக்கிறதால இது பெண்களுக்கு. இதெல்லாம் பாருங்க, நமக்கு பூக்கள் காய்கள் எல்லாமே இயற்கை வந்து நமக்கு பல விஷயங்களை வந்து நமக்கு காட்டி கொடுக்குது. இந்த பூக்களை பார்க்கும்போதும் காய்களை பார்க்கும்போது நமக்கு என்னென்ன வியாதிக்கு என்னென்ன தேவைப்படுகிறது அதுவே இண்டிகேட் பண்ணிடுங்க. இது வந்து இப்போ வெள்ளைப்படுதல் அதுக்கெல்லாமே பெண்களுக்கு தான் முக்கியமானதுங்க நீலி அபராஜிதா. இது வந்து ஆண்களுக்கு பாருங்க, இது வந்து ஆண்களுக்கு சமைச்சு சாப்பிடும்போது.